Vijay சேதுபதியின் ஐம்பதாவது படமான maharaja படத்தை nithilan சுவாமிநாதன் இயக்கினார். இந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் அடித்து இன்று நூறாவது நாளை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகளவில் இந்த படம் நல்லதொரு விமர்சனத்தை பெற்றது. வெறும் இருபது கோடியில் எடுக்கப்பட்ட இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட் அடித்து நூத்தி ஏழு கோடிகள் வசூலை வாரி குவித்தது. ஒரு திரைக்கதையை எப்படி கொண்டு போக வேண்டும் என்பதற்கு இந்த படம் நல்லதொரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. அதே போல் இந்த படத்தில் எடிட்டிங் வேலையை செய்த பிலோமின் ராஜ் பட்டையை கிளப்பியிருந்தார். இப்பொழுது maharaja படம் நூறு நாட்கள் தாண்டியதை ஒட்டி ஒரு பெரிய விழா எடுக்கவிருக்கின்றனர். சென்னையில் உள்ள லீலா பேலஸ் ஹோட்டலில் வருகிற ஆறாம் தேதி இந்த படத்திற்கான சக்சஸ் மீட் மீண்டும் ஒரு முறை நடக்கிறது. ஏற்கனவே ஐம்பதாவது நாள் சக்சஸ் மீட் நடந்து முடிந்தது. இப்பொழுது விட்டு போன சில ஏற்பாடுகளுக்காக நூறாவது நாளை கொண்டாட இருக்கின்றனர். இந்த படம் நூறு கோடி கிளப்பில் இணைந்துள்ளது. இதனையொட்டி படத்தின் வேலை செய்த டெக்னீஷியன் அனைவரையும் அழைத்து கௌரவிக்க உள்ளனர். அவர்களுக்கு ஷீல்டு மற்றும் பரிசு பொருட்களை கொடுக்க இருக்கின்றனர். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் vijay sethupathi என்கிறார்கள். துவண்டு போன மார்க்கெட்டை மீண்டும் maharaja படத்துக்கு பின்னர் தூக்கி நிறுத்தியிருக்கிறார் vijay sethupathi. இதனால் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்கும் vijay sethupathi யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும் என எல்லோரையும் கௌரவிக்கும் விதமாகத்தான் இந்த நூறாவது நாள் விழாவை எடுக்க உள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.